அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஓமான் நாட்டிலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் அரபு மொழியில் ஓதப்படுகிற ஹுத்துபா பிரசங்கத்தை தமிழ் மொழியிலே வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்று ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ரமதான் மாதம் பிறை இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி. இன்றைய ஹுத்துபாவின் தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது அல் அஷ்ருல் அவாஹிர் இஸ்திஸ்மாருன் ஈமானியும். இறுதி பத்து நாட்கள் என்பது ஈமானிய முதலீடாகும். அல்ஹம்துலில்லாஹில்லதி ஹஸ்ஸல் அஷ்ரல் அவாஹிர பில் ஃபதாயிலி வல் அன்ஆம் وحث فيها عباده على كثرة الذكر وحسن القيام، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله أحسن العابدين وسيد العاملين صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين وبعد. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய தலைப்பு என்பது முக்கியமான ஒரு தலைப்பு. இந்த ரமதான் மாதத்தினுடைய இறுதி பத்து, அதாவது இருபத்தி ஒன்றிலிருந்து வரக்கூடிய அந்த இரவுகளை இறுதிப்பத்து என்று நாம் சொல்வோம். இந்த இறுதி பத்து என்பது ஒரு ஈமானிய முதலீடாகும். இந்த ஹுத்துபா மிக பிரதானமானது, காலத்தின் தேவைக்குரியது என்பதனால் மிக கவனமாக இதை கேட்குமாறு தாழ்மையோடு வேண்டுகிறேன். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த பத்து நாட்களை சிறப்புகளும் அருள்களும் நிறைந்த ஒரு தனித்துவமான நாட்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இதிலே அடியார்கள் அதிகம் அதிகமாக அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும் என்றும், அழகிய முறையில் இந்த இரவுகளை அவர்கள் நிலைநாட்ட வேண்டும், இந்த இரவுகளிலே வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு ஏவியிருக்கிறான். இதற்கு வழிகாட்ட வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஹ்சனுல் ஆபிதீன், அதாவது இறை வழிபாட்டிலே மிகச் சிறந்தவர்களாக இருந்தார்கள். வசையிதுல் ஆமிலீன், அமல் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு தலையாய தலைவராக இருந்தார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக தக்குவா என்பதுதான் தக்வா உடையவர்கள் அவர்கள் அல்லாஹ்வுடன் இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். அல்லாஹ் தக்வா உள்ளவர்களோடு இருக்கிறான். வத்தகு யௌமன், நீங்கள் வத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வஅலமு, தெரிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ மஅல் முத்தகீன், நிச்சயமாக அல்லாஹு தஆலா தக்வா உள்ளவர்களோடு இருக்கிறான். கண்ணியமானவர்களே, இந்த ரமதான் நாட்கள் என்பது மிக வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த ரமதான் நம்மை பிரிய இருக்கிறது, விடை கொடுக்கின்ற அந்த நேரம் நெருங்கிவிட்டது என்பதை நமக்கு வெளிப்படுத்தி விட்டது. ஆனாலும் கைர அன்னல்லாஹ் தஆலா பாரக லக்கும் ஃபீ ஹவாத்திமி ரமதான், எனினும் அல்லாஹு தஆலா இந்த ரமதானின் இறுதி பத்தியை பத்தினை இறுதி பத்து நாட்களை அருள்மிக்கதாக நமக்கு தந்திருக்கிறான். ஃபல் அஷ்ருல் அவாஹிர் தூனக்கும், இந்த இறுதி பத்து என்பது அது உங்களுக்காக அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். இந்த இறுதி பத்து நாட்களில் யார் இறை வழிபாட்டில் ஈடுபடுகிறார்களோ, அந்த காலங்களை சரியாக கழிக்கிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹு தாலா நம்பிக்கையினுடைய கதவுகளை திறந்து வைத்திருக்கின்றான். அவர்கள் அல்லாஹுவை ஆதரவு வைக்கிறார்கள், அல்லாஹுவை வணங்குகிறார்கள். அல்லாஹ் அவர்களது ஆதரவை, அவர்களது முயற்சிக்கான அந்த கூலியை அல்லாஹ் திறந்து வைத்திருக்கிறான். ஃபதூபா லிமன் ஜத்த ஃபீஹல் ஹுதா பில் இக்ஸாரி மினத் தஆத், எவர்கள் இந்த காலங்களில் அதிகம் அதிகமாக வழிபாடுகளை செய்கிறார்களோ, அல்லாஹ்வை நெருங்குகின்ற, அல்லாஹ்வுக்கு வழிபடுகின்ற விஷயங்கள் ஈடுபடுகிறார்களோ, அவர்களுக்கு சுபசோபனமும் நற்செய்தியும் உண்டாவதாக. காரணம், அவர்கள் அல்லாஹ்வை நெருங்குவதற்காக பலதரப்பட்ட வணக்க வழிபாடுகள் மூலம் தம தம்மோடும் தமது உணர்வுகளோடும் போராடுகிறார்கள். அல்லாஹ்வை வழிபடுகிறார்கள், அல்லாஹ்வை நெருங்குகிறார்கள். அவர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகட்டுமாக. மூமின்களே, ஈமானிய சமூகமே, இன்னல் அஷ்ரல் அவாஹிர மின் ரமதான், இந்த ரமதான் மாதத்தினுடைய இந்த இறுதி பத்து நாட்கள் இருக்கிறதே, இந்த நாட்கள் மகத்தான சிறப்புகளை கொண்டிருக்கின்றது. மறுமையை ஆசைப்படுகின்ற, மறுமைக்காக ஆர்வப்பட்டு அமல்களில் ஈடுபடுகின்றவர்களுக்கு இது ஒரு போட்டிக்கான ஒரு களமாக இருக்கின்றது. நன்மைகளை அதிகம் அதிகமாக சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு, ஆர்வப்படுகின்றவர்களுக்கு அந்த நன்மைகளை அடைவதற்கான ஒரு வழியாக, மகத்தான கூலிக்கான ஒரு பாதையாக இந்த நாட்கள் இருக்கின்றது. எனவே யார் இந்த நாட்களை நல்ல முறையில் கழிக்கின்றானோ, நபியுடைய சுன்னாவை பின்பற்றி யார் இந்த கண்ணியமான நாட்களை, இரவுகளை சரியான முறையில் பயன்படுத்துகிறானோ, ஃபமா ஹாப வலா ஹஸிர், அவன் தோல்வியடைவதும் இல்லை, நஷ்டப்படுவதும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹல அல் அஷ்ர் அஹ்ய அல்-லைல் வஐகல அஹ்லஹு வஜத்த வஷத்த அல்-மிஸர். அதாவது இந்த ரமதான் மாதத்தினுடைய இறுதிப்பத்தை அவர்கள் அடைந்து விட்டால் அந்த இரவுகளை அவர்கள் வணக்க வழிபாடுகள் மூலம் உயிர்ப்பிப்பார்கள். தங்களுடைய குடும்பத்தினரையும் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுமாறு எழுப்பி விடுவார்கள். தூக்கத்திலிருந்து எழுப்பி விடுவார்கள். கடும் முயற்சி செய்வார்கள். வஷத்தல் மிஸர், அவர்களுடைய கீழாடையை இறுக்கி கட்டிக்கொள்வார்கள். இபாதத்துக்காக வேண்டி அதிகம் அதிகமான முயற்சிகளை அவர்கள் செய்வார்கள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஃபஹனீஅன் லிமன் ரகப ரூஹஹு வ கல்பஹு. எனவே யார் தன் தங்களுடைய ஆத்மாவையும் இதயத்தையும் ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி நின்று வணங்குகிறார்களோ, சிரம் பணிபவர்கள், சுஜூது செய்பவர்கள், நின்று வணங்குபவர்கள் ஆகியவர்களது அந்த கூட்டத்தோடு இவர்களும் இணைந்து கொள்கிறார்களோ, அந்த செயல்பாடுகளில் இவர்களும் ஈடுபடுகிறார்களோ, அவர்களுக்கு நற்செய்தியும் வாழ்த்துக்களும் உண்டாகட்டுமாக. அவர்களது கண்ணீர் அவர்களது துவாவுடன் கலந்து கொள்கிறது. அழுதழுது அல்லாஹ்விடத்திலே அவர்கள் துவா செய்கிறார்கள். யர்ஜூன ரஹ்மத ரப்பிஹிம், தங்களுடைய ரப்புடைய அருள்களை அவர்கள் இந்த நாட்களிலே வேண்டுகிறார்கள். வலா யத்தசாகலூன அன் முனாஜாத்தி ஹாலிகிஹிம், தங்களது ரப்பிடத்திலே உரையாடுவதில் அவர்கள் இந்த செயலை அவர்கள் பழுவாக கருதுவதில்லை. அல்லாஹ்வுடன் அவர்கள் உரையாடிக் கொண்டிருக்கிறார்கள். ஹலது ஹலாவத்த யகீனிஹிம் பிஹுஸ்னி தலபிஹிம், அவர்கள் தங்களுடைய உறுதியான அந்த அந்த எண்ணத்தின் காரணமாக மிக உறுதியாக அல்லாஹ்விடத்திலே அவர்கள் வேண்டுகிறார்கள். இனிமையாக அல்லாஹ்வை அழைக்கிறார்கள். சாயிலீன் அல்லாஹ குபூல அஅமாலிஹிம், தங்களது அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே வேண்டுகிறார்கள். வஸ்திஜாபத ரஜாஇஹிம், அவர்களுடைய எதிர்பார்ப்புகள், அவர்களது ஆசாபாசங்கள், அவர்களது பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். வமுத்ததக்கிரீன கௌலஹு ஜல்ல வஅலா, அல்லாஹ் தன் திருமறையில் இப்படி சொல்கிறான், வகால ரப்புக்கும் உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும், உங்களது இறைவன் உங்களுக்கு சொல்கிறான், நீங்கள் என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். எனவே அடியார்கள் இந்த இரவுகளில் அல்லாஹ்வை அழைக்கிறார்கள், அவனிடமே தங்களது அல்லாஹ்விடத்திலே பதிலை எதிர்பார்க்கிறார்கள், தமது பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஆதரவு வைக்கிறார்கள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இப்படி சொல்கிறான், ஃபரப்புனா ஜல்ல வஅலா கரீபுன் மின் இபாதி. அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறான். நீங்கள் அவனை அழைக்கின்ற போது அவன் உங்கள் அழைப்புக்கு பதில் சொல்கிறான். நீங்கள் அவனிடத்திலே வேண்டுகிற போது உங்கள் வேண்டுதலை அவன் ஏற்றுக்கொள்கிறான். அமரஹும் பில் இஸ்திஜாபத்தி லஹு வல் ஈமானி பிஹி சுப்ஹானஹு வ தஆலா வ வஅதஹும் பில் இஜாபா. அல்லாஹ் தன்னிடத்திலே அழைக்குமாறு சொல்கிறான். தம் நாம் அழைக்கும் போது நமக்கு பதில் சொல்வதாக சொல்கிறான். சூரா அல் பக்ராவிலே நூற்றி எண்பத்தி ஆறாவது வசனத்திலே நீங்கள் இதை பார்க்கலாம். வ இதா சஅலக இபாதி அன்னி, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி நபியே உம்மிடம் கேட்டால் நீங்கள் சொல்லிவிடுங்கள், ஃபஇன்னி கரீபுன், நான் மிக அண்மையில் இருக்கிறேன். உஜீபு தஅவத்த தாஇ இதா தஆன், ஒரு அடியான் என்னிடம் பிரார்த்தனை செய்து என்னை அழைக்கின்ற போது அவனுடைய அழைப்புக்கு நான் பதில் சொல்கிறேன். ஃபல்யஸ்தஜீபு லி, அவர்கள் என்னையே அழைக்கட்டும். வல் யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன், அவர்கள் என்னையே நம்பட்டும், அவர்கள் நேர்வழி பெறும் பொருட்டு என்று அல்லாஹு தஆலா சொல்றான். எனவே அல்லாஹ் அடியார்களுக்கு மிக அருகாமையில் இருக்கிறான். அடியார்களது பிரார்த்தனைகளுக்கு அவன் பதில் சொல்கிறான். என்னையே நீங்கள் அழையுங்கள், என்னையே நீங்கள் நம்புங்கள், நீங்கள் நேர்வழி பெறலாம் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான். முஸ்லிம் சமூகமே, நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னமா தபக்கா மின் ரமதான் ஹுவ அஅஸமு மா ஃபீ, ரமதானிலே மீதம் இருக்கின்ற நாட்கள் அந்த நாட்களிலேயே மிகச்சிறந்த நாட்களாகும். இன்னஹா அல் அஷ்ருல் அவாஹிர், அதுதான் இறுதி பத்து நாட்களாகும். அந்த நாட்கள் நாம் கடந்த நாட்களை விட மிகச்சிறந்த நாட்களிலே இருக்கின்றோம். அல்லத்தி ஜையனஹா ரப்புல் இஸ்ஸதி பிகைரில் லயாலி, அல்லாஹ் மிகச்சிறந்த இரவுகளை கொண்டு அந்த நாட்களை அழகுபடுத்தி இருக்கின்றான். மிக நல்ல நாட்களாக இந்த நாட்கள் இருக்கின்றன. மிக நல்ல இரவுகளை கொண்டு அல்லாஹ் இந்த நாட்களை வளப்படுத்தி இருக்கின்றான். இன்னஹா லைலத்துல் கத்ர், அதுதான் லைலத்துல் கத்ர் ஆகும். அல்லாஹ் சொல்கிறான், லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், அதாவது அந்த மகத்தான இரவு இருக்கின்றதே ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும். ஒரு நாள் எண்பத்தி மூன்று வருடங்களுக்கு ஈக்குவலான அந்த நாள், ஒரு நாளின் வணக்கம் எண்பத்தி மூணு வருடங்களுக்கு இணையான ஒரு வணக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். وقد وصفها الله تعالى بالبركة فقال عظم شأنه. அல்லாஹ் சொல்கிறான், இதிலே பரக்கத் இருக்கிறது என்று சொல்கிறான். சூரத்து துஹானிலே மூன்று நான்கு ஆகிய வசனங்களை பாருங்கள். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கா, நிச்சயமாக நாம் இந்த குர்ஆனை அருள்மிக்க இரவிலே இறக்கியிருக்கின்றோம். இன்னா குன்னா முந்திரீன், நிச்சயமாக நாம் மனித சமுதாயத்தை எச்சரிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீமின், அந்த இரவிலேதான் ஒவ்வொரு விடயங்களும் ஞானத்தால் பிரிக்கப்படுகின்றது என்று அல்லாஹு தாலா ஞானமான ஒவ்வொரு காரியமும் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அழகான இந்த நாட்கள், இனிமையான இந்த நாட்கள், அல்லாஹ்வுக்கு விருப்பமான இந்த நாட்கள், இந்த பரக்கத்தான இந்த நாட்கள், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூண்டுகிறார்கள், சஹாபாக்களை தூண்டுகிறார்கள் இந்த நாட்களை பயன்படுத்துமாறு, இந்த நாட்களில் உள்ள கூலியை அடைந்து கொள்ளுமாறு சொன்னார்கள். ஃபல்தமிசூஹா ஃபில் அஷ்ரில் அவாஹிர் வல்தமிசூஹா ஃபீ குல்லி வித்ர். ரசூலுல்லாஹ் இந்த இரவுகளிலே இந்த லைலத்துல் கத்ர் என்ற அந்த நாளை மனிதர்கள் சஹாபாக்களுக்கு குறிப்பாக சொல்கிறார்கள், அதை நீங்கள் அடைந்து கொள்ள ஆசைப்பட்டால் இந்த ரமதானின் இறுதி பத்திலே நீங்கள் அதை தேடுங்கள். இருபத்தொன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஆகிய ஒற்றைப்படையிலே நீங்கள் அதை தேடிக்கொள்ளுங்கள். وقد كان الصحابة رضوان الله عليهم يقتدون بنبيهم الكريم في الاجتهاد فيها. ரசூலுல்லாஹ் நபித்தோழர்கள் நபியுடைய இந்த வழிமுறையை பின்பற்றினார்கள், அதிலே முயற்சி செய்தார்கள். ஃபஹாதா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுஸல்லி மா ஷா அல்லாஹ் அன் யுஸல்லி மினல் லைல், அந்த இரவுகளில் அவர்கள் அல்லாஹ் நாடி அளவுக்கு தொழுவார்கள். தும்ம யூகிது அஹ்லஹு காயிலன், ரசூலுல்லாஹ் தன் குடும்பத்தை எழுப்பி விடுவார்கள். இப்படி சொல்வார்கள், அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை தொழுகை. வயுதக்கிருஹும் பிகௌலில்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வுடைய திருவசனத்தை ஞாபகப்படுத்துவார்கள். எப்படி சொல்வார்கள்? வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, உமது குடும்பத்தை தொழுமாறு ஏவுங்கள். வஸ்தபிர் அலைஹா, அதிலே நீங்களும் உறுதியாக பொறுமையாக இருங்கள். அல்லாஹு தாலா சொன்னான், லா நஸ்அலுக ரிஸ்கன், நாம் உங்களிடத்திலே உணவை கேட்கவில்லை, வாழ்வாதாரத்தை கேட்கவில்லை. நஹ்னு நர்சுகுக், நாம் உமக்கு உணவளிக்கிறோம். வல் ஆகிபத்து லித்தக்வா, இறுதி முடிவு என்பது இறையச்சத்துக்கே இருக்கிறது என்பதையும் இந்த குர்ஆன் வசனத்தை நினைவுபடுத்துவார்கள் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. எனவே ஃபஹாதிஹி ஐயுஹல் முவஃபக், தக்வா உள்ளவர்களே, அல்லாஹ்விடத்திலே தௌஃபீக் உடையவர்களே, இந்த நேரம் இருக்கிறது அவ்காத்துன் காலியா, பெருமதியான நாட்களாகும். லா யம்பகி அன் ததீஅ இல்லா ஃபீ தஆ, இறை வழிபாட்டுக்காக அன்றி இந்த பெருமதியான நேரங்களை நீங்கள் பயன்படுத்தாதீர்கள். வலா யஸ்லுஹு அன் தமுர்ர தூன குர்பா தகர்ரப் பிஹா இலல்லாஹ், அல்லாஹ்வை நெருங்குகின்ற அந்த இறை வழிபாட்டுக்கே அன்றி நீங்கள் இதை பயன்படுத்த வேண்டாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், கேன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஜ்தஹிது ஃபில் அஷ்ரில் அவாஹிர். இறுதி ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கடுமையாக முயற்சிப்பார்கள். மாலா இஜ்தஹிது ஃபி கைரி, ரமதான் அல்லாத காலங்களில் செய்வதை விட இந்த இறுதி பத்திலே, ரமதானுடைய காலத்திலும் இந்த இறுதி பத்தில் மிக அதிகமாக முயற்சி செய்வார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவன் தனது அடியார்களை இறை வழிபாட்டுக்கு அவர்களுக்கு விருப்பம் உண்டாக்கியிருக்கின்றான். அவர்களை தங்களுடைய நேரத்தை இந்த இறை வழிபாட்டிலே முதலீடு செய்யுமாறு தூண்டியிருக்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வை மீண்டும் ஒரு முறை நாம் புகழுகின்றோம். இஅலமு, தெரிந்து கொள்ளுங்கள், அன்ன ஹாதிஹில் ஐயாம் அல்லதி தஈஷுனா, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்கள் இருக்கின்றனே, அந்த நாட்கள் தஸ்ஃபு ஃபீஹல் குலூப் பிலதீதில் குர்பி மின் அல்லாஹ். இந்த நாட்கள் அல்லாஹ்வை நெருங்குவதன் காரணமாக உள்ளங்கள் தூய்மை அடைகின்றன, உள்ளங்கள் தூய்மை அடைகின்றன. وَتَعْلُو فِيهَا دَعْوَاتُ النَّفْسِ إِلَى التَّوْبَةِ وَالْإِنَابَةِ. கண்ணியமானவர்களே, உள்ளங்கள் உயர்வடைகின்றன. அந்த உள்ளங்கள் அதாவது தௌபாவை நோக்கி, அல்லாஹ்வை நோக்கி, மீளுவதை நோக்கி அந்த உள்ளங்கள் உயர்வடைகின்றன. அல்லாஹ் இறை அடியார்களை அழைக்கின்றான். குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொண்ட என் அடியார்களே, நீங்கள் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய இரக்கத்திலே நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹு தஆலா எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அவன் மன்னிப்பவனாக இருக்கிறான், அளவற்ற இரக்கமுடையவனாக இருக்கின்றான். எனவே அடியார்களை அல்லாஹ் அழைக்கின்றான். இந்த மன உறுதியோடு அடியார்கள் அல்லாஹ்வை அழைக்க வேண்டும். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு பதிலளிக்கக்கூடிய அந்த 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 ஆத்மாக்கள் அல்லாஹ்வுடைய அருள்களால் நிரப்பப்பட்டிருக்கின்றன. அது மாத்திரமல்ல, அதன் அந்த நேரங்கள் பரக்கத்துகளால் அந்த ஆத்மாக்கள் சூழப்பட்டிருக்கின்றன. கண்ணியமானவர்களே, நல்ல மனிதர்கள் தன்னையும் தனது அன்புக்குரியவர்களையும், நல்ல மனிதர்களை பொறுத்தவரையும் தன்னையும் தனது அன்புக்குரிய தனது குடும்பத்தையும் இந்த பரக்கத்தான பத்து நாட்களில் ஈடு ஈடுபடுத்திக் கொள்கிறான். அது மாத்திரமல்ல, மிக முக்கியமான ஒரு இபாதத் இருக்கிறது, அதுதான் பள்ளியில் இருக்கிற இஅ்திகாஃப். இந்த பத்து நாட்கள் பள்ளிவாசலிலே வணக்க வழிபாடுகளுக்காக இறுதிப்பத்திலே தங்குவது என்பது சுன்னத்துன் ஹாஃபது அலைஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தா மமாத்தி, மரணம் வரும் வரைக்கும் ரசூலுல்லாஹ் இந்த சுன்னாவை செய்தார்கள்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅதகிஃபு அல் அஷ்ர அல் அவாஹிர். ரமதானின் இறுதி பத்து வந்துவிட்டால் பள்ளிவாசலிலே இஅ்திகாஃப் இருப்பார்கள். மின் ரமதான் ஹத்தா தவஃபாஹுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை கைப்பற்றுகிற, அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிகிற கடைசி காலம் வரைக்கும் அவர்கள் இஅ்திகாஃப் பள்ளியிலே அல்லாஹ்வுக்காக தரித்திருந்தார்கள். கண்ணியமானவர்களே, வலா கராபத் அன் யஹ்மில் அல் இஅ்திகாஃப், இந்த இஅ்திகாஃப் இருக்கிறதே எந்த சந்தேகமும் கிடையாது, இது பல்வேறு நன்மைகளை நமக்கு தருகிறது. அஸ்ராரன் தர்பவியத்தன் வ துரூசன் ஈமானியத்தன் அமீகா. இந்த இஅ்திகாஃப் என்பது ஒரு ரகசியம். இது மனித ஈமானிய உள்ளங்களை இது ஆழமாக பயிற்றுவிக்கின்றது. ஒரு ஆழமான பாடத்தை இந்த இஅ்திகாஃப் கொடுக்கின்றது. ஃபஃபி அவ்காத்திஹி யஈஷுல் முஅ்தகிஃப், இந்த நேரத்திலே இஅ்திகாஃப் இருக்கின்ற ஒருவர் அல்லாஹ்வுடன் தனிமையில் இருக்கின்றார். அந்த நேரத்திலே ஃபயகூனு திக்ருல்லாஹ் சாஹிபா, அல்லாஹ்வுடைய இறை நினைவு என்பது அவனுக்கு தோழனாக மாறுகிறது. வல் குர்ஆன், குர்ஆன் என்பது அவனுக்கு முஅ்னிசா, ஒரு துணையாக மாறுகிறது. வஸ்ஸலாத்து சஆதத்துன் வராஹா, தொழுகை என்பது சுபீட்சமும் ஈடேற்றமுமாக அவனுக்கு மாறுகிறது. வத்துஆஉ வத்ததர்ருஉ நபத கல்பி, துஆவும் அவனுடைய பணிவும் அவனுடைய இதயத்தினுடைய நபத் துடிப்பாக மாறுகிறது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அவனுடைய அவனுடைய இதயம் அல்லாஹ்வை பற்றி நினைவு கொள்கிறது. அல்லாஹ்வுடைய பாதையிலே அந்த உள்ளம் ஈர்க்கப்படுகிறது. அவன் அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னை ஈடுபடுத்துகிறான், தனது நேரத்தை அவன் பயன்படுத்துகிறான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதன் இறை வழிபாட்டிலே அல்லாஹ்வை நெருங்குகிற போது அவன் அல்லாஹ்வுடைய உதவியை அடைகிறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வமா தகர்ரப இலைய அப்தி பிஷை, ஒரு அடியான் என்னை நெருங்குகிறான், அஹப்ப இலைஹி இலைய மிம்ம அஃப்தரல்து அலைஹி, எனக்கு விருப்பமாக நான் அவனுக்கு கடமையாக்கியவைகளை கொண்டு என்னுடைய அடியான் நெருங்கிக் கொண்டே இருக்கிறான். வமா யஸாலு அப்தி யதகர்ரப், என்னுடைய அடியான் இன்னும் நெருங்கிக் கொண்டிருக்கிறான், இலைய பின் நவாஃபில், மேலதிகமான வணக்க வழிபாடுகளை கொண்டு, உபரியான வணக்க வழிபாடுகளை கொண்டு, ஹத்தா உஹிப்பஹு, நான் அவரை விரும்புகிறவரையும், ஃபைதா அஹ்பப்துஹு குன்து சம்அஹு அல்லதி யஸ்மஉ பி, நான் அவரை விரும்பிவிட்டால் நான் அவர் கேட்கக்கூடிய செவியாக மாறிவிடுகிறேன். உபஸரஹு அல்லதி யுப்சிரு பி, அவன் பார்க்கிற பார்வையாக மாறிவிடுகிறேன். வயதஹு அல்லதி யப்சுத் யப்திசு பிஹா, அவன் பிடிக்கிற கையாக மாறிவிடுகிறேன். வரிஜ்லஹு அல்லதி லதி யம்ஷி பிஹா, அவன் நடக்கிற காலாக மாறிவிடுகிறேன். வ இன் சஅலனி லஉத்தியன்ன, அவன் கேட்டால் அவனுக்கு நான் கொடுத்து விடுகிறேன். வ இன் இஸ்தஆதனி லஉஈதன்ன, அவன் என்னிடத்திலே உதவி தேடினால் அவனுக்கு நான் பாதுகாப்பு கொடுக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் இபாதல்லாஹ்.
வஸ்தகில்லுல் அஷ்ரல் அவாஹிர மின் ரமதான், ரமதானுடைய இறுதி பத்து நாட்களை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலே இம்லஊஹா திக்ரன் வ தஸ்பீஹன் வ ஸலாத்தன் வ கியாமன், நீங்கள் இந்த இரவுகளிலே இறை நினைவை கொண்டும் தஸ்பீஹ் கொண்டும் தொழுகையை கொண்டும் நின்று வணங்குவதை கொண்டும் நீங்கள் அதை முழுமைப்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய அ- அருள்களை நீங்கள் அடைந்து கொள்ளுங்கள் என்று இந்த குத்பாவில் மிக அழகான ஒரு உபதேசம் நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. ஹாதா வசல்லு வசல்லிமு அலா இமாமில் முர்சலீன் முஹம்மதின் அல் ஹாதி அல் அமீன் ஃபகத் அமரக்கும் ரப்புக்கும் பிதாலிக ஹீன கால் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வசல்லிமு தஸ்லீமா. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஹுத்பாவில் உங்களை சந்திக்கும் வரை வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.